வணக்கம் tamil நண்பர்களே, tamil universe சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்னைக்கு நடிகை keerthy suresh அவங்களுக்கு ரொம்பவும் கிராண்டாக கோவாவில் திருமணம் நடந்து முடிஞ்சிருக்கு. keerthy suresh அவங்களுக்கு தன்னோட நீண்டகால நண்பரான ஆண்டனி அவங்கள தான் காதலிச்சு இப்போது திருமணம் செஞ்சுருக்காங்க. keerthy suresh Antony இருவருமே ஸ்கூல்லேருந்து ரொம்பவும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நட்பு காதலாக மாறியிருக்கு. ஆண்டனி அவர்கள் வளர்ந்ததுக்கப்புறம் கேரளாவில் இருக்க கொச்சியிலிருந்து துபாய் பேஸ்ட் பிஸ்னஸ் பண்ணிட்டு வராரு. இந்த நிலையில் இரு வீட்டார் சம்மதத்தோட keerthy suresh Antony இருவருக்குமே கிராண்டாக திருமணம் நடந்திருக்கு. இந்த திருமணத்தில் தளபதி விஜய் அவர்கள் உட்பட பலருமே கோவா போய் இந்த திருமண விழாவில் கலந்துருக்காங்க. பல திரைப்பிரபலங்களுமே இப்போது keerthy suresh Antony ஜோடிக்கு தங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சிட்டு வராங்க. tamil universe சார்பாக நாங்களும் ஆண்டனி keerthy suresh ஜோடிக்கு எங்களோட திருமண வாழ்த்துக்களை இங்கே சொல்லிக்கிறோம். நீங்களும் மறக்காமல் இந்த ஜோடிக்கு உங்களோட திருமண வாழ்த்துக்களை கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.